ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போதுங்க, மற்ற பொருத்தங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த முக்கியமாக சொல்லக்கூடிய அந்த கயிறு பொருத்தம், அந்த ரச்சி பொருத்தம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது இல்லை அப்படிங்கிறதுனால திருமணத்தை நிறைய பேர் தவிர்த்துடுறாங்க. அதற்கு வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பாக இருக்குது.
ஆ
அதாவது கயிறு பொருத்தம் சொல்லப்படுகின்ற ரச்சி பொருத்தம் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக மற்ற பொருத்தம் எத்தனை இருந்தாலும் சில திருமணத்தை வேண்டாம்னு தள்ளிடுறாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி தள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
அந்த கயிறு பொருத்தம் அப்படிங்கிறது வந்து ரச்சின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ.
அது வந்து ஆரோகணம் அவரோகணம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் பார்க்கணும்.
ஓஹோ!
ஏறு கயிறு இறங்கு கயிறுன்ற அடிப்படையிலையும் பார்க்கணும்.
ஏறு கயிறு?
இறங்கு கயிறு அப்படிங்கிற அடிப்படையிலையும் பார்க்கணும்.
ஆ ஆ. அது நட்சத்திர அடிப்படையில் வருங்களா?
நட்சத்திர அடிப்படையில்.
சரிங்க.
அதாவது ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் மூன்றும் ஏறு கயிறு.
ஆ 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
திருவாதிரை, சுவாதி, சதயம் மூன்றும் இறங்கு கயிறு. இது ஒரே அடிப்படையில் இது வந்து கழுத்து கயிறுன்னு வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பொதுவாக இது கழுத்து கயிறுன்னு வரும் 6 நட்சத்திரங்களும். ஆனால் மும்மூன்றா ஏறு கழுத்து இறங்கு கழுத்துன்னு பிரித்து பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
பிரிக்கும் போது ஒருவருடைய ஆண்களுடைய நட்சத்திரம் இறங்கு கழுத்துலையும் பெண்ணினுடைய ஏறு கழுத்துலையும் மாறி வந்தால் கண்டிப்பாக திருமணம் செய்யலாம்.
ஆ. ஓ! இது இது வந்து அப்படியே ஆணுக்கு பெண்ணுக்கு உல்டாவா மாறினாலும் பண்ணலாம்.
மாறினா ஒரு குரூப்புக்குள்ளேயே ரெண்டாக மாறினா பண்ணலாம்.
ஆ ஆ. அதாவது ஆணுக்கு ஏறு கயிறு, பெண்ணுக்கு இறங்கு கயிறு, அல்லது பெண்ணுக்கு ஏறு கயிறு, ஆணுக்கு இறங்கு கயிறு அப்படி இருக்குங்களா?
இப்படி மாறி வந்தால் இது ஆரோகணம் அவரோகணம்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
தமிழில் வந்து ஏறு கயிறு இறங்கு கயிறும்பாங்க. இப்படி வந்தால் தைரியமாக திருமணம் செய்யலாம். கயிறு பணத்தும் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக மற்ற பொருத்தங்கள் எத்தனை இருந்தாலும் தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓஹோ! ஆ. இல்ல.
அதே சமயத்தில் ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்திலையும் ஆயுள் ஸ்தானாதிபதி பலமாக இருக்கிறாரோ ஆயுள் ஸ்தானம் பலமாக இருக்கிறாரோங்கிற அடிப்படையிலையும் பார்க்கணும்.
ஆ. ம். ஓ!
அதை ரொம்ப கவனிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே சமயத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலத்தை கணித்து இருவருடைய தசாபுத்திகளும் சாதகமாக சுபத்தன்மை அடைந்திருக்கிறதா, நன்மை செய்யக்கூடிய தசாபுத்திகளா அப்படிங்கிறதையும் பார்த்து தைரியமாக திருமணத்தை பண்ணலாம்.
ஆ ஆ ஆ. திருமணம். ஓ! சரி, சரிங்க ஐயா.
இந்த அடிப்படை கண்டிப்பாக பார்க்கணும்.
ஓ! ரொம்ப சிறப்பான விளக்கங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்து இந்த விஷயத்துல வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப குழப்பங்க.
ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா இதை பார்க்கறதில்ல, டக்குன்னு அடுத்த இதுக்கு போயிடுறாங்க, உடனே போயிடுறாங்க.
ஆ ஆ. ரச்சி இல்லைன்னா உடனே போயிடுறாங்க. அது ஆரோகணம் அவரோகணம் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதை நம்ம ஒரு முடிவு பண்ணலாம், பார்க்கணும்.
இதையும் பார்க்கணும். திருமணத்தை அதுக்காக தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ ஆ
எல்லா அம்சங்களும் கூடி வந்திருக்கும். இது ஒரு காரணத்துக்கு அந்த திருமணத்தை தவிர்ப்பாங்க.
ஆ ஆ.
அங்கே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க அதில்.
சரிங்க, ரொம்ப நன்றி. சிறப்பான விளக்கங்க.
கண்டிப்பாக.
ம்.